Hi friends, welcome to Mahitha vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் பேக் தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இது வரைக்குமே நான் போட்ட ஹேர் பேக்லாம் நிறைய கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக அதுக்குமே இந்த வீடியோவில் வந்து நான் ஆன்சர் பண்ணுறேன். நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ரெண்டு கனிஞ்ச வாழைப்பழம் தான் எடுத்திருக்கிறேன். இதோட பெனிஃபிட்டை நான் லாஸ்ட்டாகவே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ரெண்டு வாழைப்பழம், அடுத்தது வந்து பாதாம் பிசின் எடுத்திருக்கேன். அடுத்தது வந்து கற்றாழை ஜெல்லு தான் எடுத்திருக்கிறேன். வாழைப்பழத்தில் முடிக்கு அவ்வளோ சத்து இருக்குது. முடியை வந்து பள பள பளன்னு காட்டும், ஈரப்பதமாகவே வச்சுருக்கும். நிறைய பேர் சொல்கிறீங்க ஹேர் வந்து நல்லா ட்ரை ஆகுது, அப்படி ஆகவே ஆகாது. இந்த ஹேர் பேக் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து முடியோட வந்து அந்த வேர்களை ரொம்பவே வலிமைப்படுத்தும், முடி உதிர்வை கட்டுப்படுத்தி முடி வளர்ச்சிக்கு அதிகமாகவே வாழைப்பழம் உதவும். பாதாம் பிசின் வந்து நம்ம முடியை நல்லா பளபளன்னு மென்மையாகவே காமிச்சிக்கிட்டு இருக்கும். நான் சொன்ன மாதிரி கற்றாழை வந்து நம்ம உடம்பு சூற்றை வந்து தணிக்கும். அதிக உடல் சூடு இருக்கிறவங்களுக்கும் ஹேர் ஃபால் அதிகமாகவே ஆகும். கற்றாழை வந்து எல்லா ஹேர் பேக்லேயும் சேர்த்துக்கிறது கொஞ்சம் நல்லது தான். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பாடி ஓவர் ஹீட்டாக இருக்கும், அதனால முடி அப்படியே கொத்து கொத்தாக கொட்டும். ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என் முடி வந்து என் கையோடையே வருது அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து பாடி வந்து ஓவர் ஹீட்டாக இருக்கிறனால கூட இருக்கும். எனக்குமே ஒரு சில நேரத்தில் அப்படி இருந்துச்சு. நான் கன்சீவாக இருந்தப்போ வந்து கொஞ்ச நாள் வந்து முடி அப்படி தான் கொட்டுச்சு. கன்சீவாக இருக்கப்ப நிறைய பேரால் வந்து ஹேர் பேக்லாம் போட முடியாது. அதனால் அப்படியே நான் ஸ்டாப் பண்ணியிருந்தேன். ஒரு த்ரீ மந்த்ஸ் வந்து நான் ஹேர் ஆயில் மட்டும் தான் தேய்ச்சிட்டு இருந்தேன். அப்புறம் எனக்கு முடி வந்து நார்மலாகவே க்ரோத் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இந்த ஹேர் பேக் ட்ரை பண்ணுங்கள். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு அப்புறம் வந்து வழக்கம் போலேயே ஹேர் பேக் போடணும். எந்த ஹேர் பேக் நீங்கள் போட்டிங்கனாலும் தலையில் நல்லா எண்ணெய் தேய்ச்சிக்குங்க. எண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா சிக்கு எடுத்துக்குங்க. ரெண்டு பக்கம் வகுடு எடுத்து நான் சொன்ன மாதிரி சிக்கு எடுக்கிறப்ப கீழேருந்து சிக்கு எடுங்க. முடி கொட்டுறது கண்டிப்பாக கம்மியாகும். நம்ம முடியை வந்து நம்ம பராமரிக்கிறதுல தான் இருக்குது. நம்ம பார்த்து பார்த்து நம்ம முடியை வளர்த்தா அது நல்லாவே ஹேர் க்ரோத் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். வாழைப்பழம் நல்லா ஸ்மெல்லாகவே இருந்துச்சு. இதோட வந்து வாழைப்பழ தோலும் போட்டுக்கலாம். வாழைப்பழ தோலில் வந்து முடிக்கு வந்து நல்ல வலிமை இருக்குது. எனக்கு வந்து நான் வாழைப்பழ தோல் எடுத்துக்கல, ஏன்னா சில நேரத்தில் நல்லா அரைப்படாதா, அதனால வந்து இப்போ நான் அவசர அவசரமாக பண்ணனால வாழைப்பழ தோல் எடுத்துக்கல. நெ நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு வாழைப்பழ தோலோடு சேர்த்து ஒரு ஹேர் பேக்கும் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நிறைய பேருக்கு முடி வந்து ரொம்பவே டேமேஜ் ஆகிருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வெடிப்பு வெடிப்பாக வெடிச்சு போய் அப்படிலாம் இருக்கும். அதுக்கு இந்த ஹேர் பேக் வந்து சூப்பர் ரிசல்ட்டு கிடைக்கும். முடி வந்து ரொம்பவே டேமேஜ் ஆயிருச்சு. கீழேருந்து நிறைய பேருக்கு பார்த்தாலே தெரியும். சில பேருக்கு வந்து நுனியில் இருக்கும், சில பேருக்கு அந்த மேல்லையே வந்து எப்படின்னா ஒரு மாதிரி வெடிச்சு பார்க்கவே நல்லா இருக்காது. இந்த வாழைப்பழ ஹேர் பேக் நம்ம போடுறது மூலயமா நல்ல ஒரு ரிசல்ட்டுமே நமக்கு கிடைக்கும். நான் அப்ளை பண்ண மாதிரி வந்து எனக்கு எந்த ஹேர் பேக் பார்த்தாலுமே கொஞ்சம் பத்தவும் மாட்டேங்குது. நெக்ஸ்ட் டைம் நிறையவே பண்ணணும். நீங்கள் உங்கள் முடி அளவுக்கு ஏற்ற மாதிரி ஹேர் பேக் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து வேரில், இந்த உச்சந்தலையில் அப்படிலாம் நல்லாவே தேய்ச்சிக்கிட்டேன். இன்னொன்று, இந்த ஹேர் பேக் வந்து உச்சந்தலையை ஆரோக்கியமாக வச்சுக்கும், நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும், ஆரோக்கியமாக மெயின்டைன் பண்ணும், ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். இதுக்கெலாம் இது ரொம்ப பெனிஃபிட்டாகவே இருக்கும். அதுக்கப்புறம் நான் நல்லா வந்து ஹேர் பேக் போட்டு தேய்ச்சிட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ஒரு கொண்டை போட்டுக்கிட்டேன். டென் மினிட்ஸ் வச்சுட்டு அப்படியே நம்ம ஹேர் வாஷ் பண்ண வேண்டியதான். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் நிறைய கொஸ்டின் கேட்குறீங்கள, அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஷியக்கா போட்டு ஹேர் வாஷ் பண்ணும்போது முடி ரொம்ப ட்ரை ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. ட்ரை ஆகாது. நான் ரொம்ப நாளாகவே ஷியக்கா தான் யூஸ் பண்ணுறேன். இது வரைக்குமே ஷியக்கா தான் யூஸ் பண்ணுறேன். என் ஹேர் ட்ரை ஆகாது. ஏன்னா நம்ம எந்த ஒரு ஹேர் வாஷ் பண்ண போகிறோம், ஹேர் பேக் போட போகிறனாலும் நல்ல ஹேர் ஆயில் தேய்ச்சிங்க. ஹேர் பேக் போடாத டைம்லையும் நல்லா எண்ணெயை தேய்ச்சி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நீங்கள் ஹே ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா முடி ஹேர் ட்ரை ஆகாது. இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இன்னொரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, முடி ரொம்ப தின்னாக இருக்குது, என்ன பண்ணுறது, ஏதாவது ஹேர் பேக் பண்ணுங்க சொல்லுங்கள் அப்படின்ட்டு. கண்டிப்பாக இந்த ஹேர் பேக் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே தொடர்ந்து ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்கான ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நான் ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் என்னோடய முடியை பாருங்கள், செம்ம சூப்பரான ஹேர் பேக்கு, அவ்வளோ ஷைனிங்காக பளபளன்னு இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. நீங்களுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக்.